ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைத்தண்டை வச்சு ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு அட்டகாசமான சட்னி ஒன்று செய்ய போகிறோம். அதுக்காக வாழைத்தண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைத்தண்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதான் சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக, ஆப்ஷனல் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் அரிஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு அல்டிமேட் தான். பட் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயமே போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை ஆட் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, 2 வர மிளகா, காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு கொட்டை அளவுக்கு மட்டும் புளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்னி சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னால், கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சட்னி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அடிக்கடி சாப்பிட்டு வரதுனால கிட்னி ஸ்டோன் இருந்தால் கூட சீக்கிரமாகவே குணமடையும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோன் வராமையும் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு ஆப்ஷனல் இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி போட்டுக்கோங்க, இல்லை வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை தாளிச்சும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி தோசை ரெண்டு கூடையும் சாப்பிட்டாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.